நீங்கள் கேட்கவிருப்பது குமிழிகள் சிறுகதை எழுதியவர் ஜெயமோகன் ஒலிவடிவில் வழங்குபவர் தீபிகா அருண் இளநீல பட்டாலான இர உடைக்கு மாறிக்கொண்டிருக்கும் போதுதான் லிலி அதைச் சொன்னாள் அவன் அதை அப்போது கவனிக்கவில்லை தன் மடிக்கணினியில் அந்நாளின் இறுதி மின்னஞ்சல்களை கொண்டிருந்தான் அவள் சர்ஜரியை சிங்கப்பூர்லேயே வச்சுக்கலாம்னு இருக்கேன் எல்லாத்துக்கும் வசதி என்றாள் ஒரு கணம் கழித்தே சர்ஜரி என்ற சொல் அவன் மண்டையை தாக்கியது சர்ஜரியா என்ன சர்ஜரி சரியா போச்சு நான் இதுவரை என்ன சொல்லிட்டு இருந்தேன் எதையுமே கேக்குறதுல சும்மா சும்மா வாயால் ஊங்கொற்று சிக் சிக் என்பது அவளுடைய வழக்கமான வார்த்தை சாம் மடிக்கணினியை மூடினான் சொல்லு யாருக்கு சர்ஜரி எங்க அம்மாவுக்கு பரலோகம் போய் அவங்கள கூட்டிட்டு வந்து செய்யணும் போருமா சாரி ஒரு முக்கியமான இமெயில் சாரி அகேன் சொல்லு நான் ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணலாம்னு இருக்கேன் அதான் ரெண்டு வருஷம் முன்னாடி பண்ணிக்கிட்டியே அது மூக்கு என்றாள் அது பக்காவா செட் ஆச்சு ஆப்சல்யூட்லி நோ ரெசிஸ்டன்ஸ் அதே டாக்டர் கிட்ட தான் இதையும் பண்ணலாம்னு இருக்கேன் பட் ஹீஸ் இஸ் நவ் இன் சிங்கப்பூர் என்றபடி அவள் கழிப்பறைக்குள் சென்றாள் அவன் கழிப்பறை கதவின் மேல் ஒட்டியிருந்த துப்பாக்கியால் சுடுவது போல கை காட்டும் மர்லின் மன்றோவின் கருப்பு வெள்ளை தீற்ற லோவியத்தை பார்த்து கொண்டிருந்தான் லிலியின் மூக்கு புடைப்பாக அகன்று இருந்தது அது அவளுக்கு ஒரு குழந்தைத்தனத்தை அளித்தது அது அவன் திருச்சி மலைக்கோட்டையில் பெண் பார்க்கப் போன லலிதாவின் மூக்கு அன்று அவனும் சாமிநாதன்தான் அவளை திருமணம் செய்து கொண்டபோது அவன் மிக விரும்பியது அந்த மூக்கைத்தான் அன்றெல்லாம் அந்த மூக்கை பிடித்து இழுப்பதும் மூக்கம்மா என்று செல்லமாக அழைப்பதும் வழக்கமாக இருந்தது திரும்பத் திரும்ப அவள் சிணுங்கிக் கொண்டே இருந்தாள் சும்மா பிடிச்சு இழுக்காதீங்க அதுவும் பப்ளிக் பிளேஸ்ல என்றாள் மூக்கம்மானு கூப்பிடாதீங்க அப்புறம் அதுவே கேலி பெயராயிடப்போகுது எனக்கு பிடிக்கல அவள் மூக்கை ஐரோப்பிய மூக்காக ஆக்கிக் கொள்வதாக முடிவு செய்து அவனிடம் சொன்னபோது அவன் முதலில் நம்பவில்லை சிரித்து கேலி செய்தான் அதன் பின்புதான் அவள் தீவிரமாக சொல்கிறாள் இறுதி முடிவையே எடுத்துவிட்டாள் என்று தெரிந்தது அவனால் நம்ப முடியவில்லை முதலில் எழுந்தது ஒரு பெரும் கொந்தளிப்பு அதை ஓர் அவமதிப்பாகவே எடுத்துக்கொண்டான் நீயே முடிவெடுத்தாச்சு என்கிட்ட ஜஸ்ட் சொல்ற இல்ல ஏன் நான் முடிவெடுக்கக்கூடாது இது என்னோட பாடியுனோ ஆமா ஆனா நான் உன் கணவன் உன் உடம்பு மேல எனக்கு எந்த உரிமையும் இல்லையா நான்சென்ஸ் இன்னொருத்தர் உடம்பு மேல உரிமை கொண்டாட நீ யாரு அவனால் பதில் சொல்ல முடியவில்லை அப்படி யோசித்ததே இல்லை சரி என்னோட செக்ஷுவல் டேஸ்ட் இதுல சம்மந்தப்பட்டிருக்கா இல்லையா ஒரு லாஜிக்குக்காக கேக்குறேன் அப்சலூட்லி நோ உன்னோட செக்ஷுவல் டேஸ்ட்டுக்காக நான் மாற முடியுமா திடீர்னு நீ என்ன மூக்க வெட்டிக்கோன்னு சொன்னா நான் வெட்டணுமா உன்னோட டேஸ்ட் மாறிட்டே இருக்கும் அதுக்கு ஏத்தாப்புல நான் மாறிட்டே இருக்க முடியுமா நீ வெட்டி தர்கம் பண்ற என்றான் நீதான் வெட்டி தர்கம் பண்ற ஒரு அடிப்படை விஷயத்து கூட புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிற சி என்னோட உடம்பு மாறிட்டே இருக்கு முகம் மாறிட்டே இருக்கு அதுக்கு ஏத்தாப்புல உன்னோட டேஸ்ட்டும் மாறித்தான் ஆகணும் இல்லனா உறவே இல்லை இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி என் மூக்கு கொஞ்சம் மாறிட்டுதுன்னா என்ன பண்ணுவ டிவோர்ஸா அது வேற அப்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்குவல அது மாதிரி தான் இதுவும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டுதான் ஆகணும் ஆக்சுவலா நீ பேசிட்டு இருக்கிறது ஜஸ்ட் மேல் ஈகோ ஆம்பள திமிர்னு சொன்னா இன்னும் சரியா இருக்கும் நீ அத விட்டுட்டு யோசிச்சா ஒரு பத்து நாள் கண்ணு பழகிறது வரைக்கும் இருக்கிற தடுமாற்றம்ங்கிறதுக்கு அப்பால இதுல ஒண்ணுமே இல்ல இப்போ எதுக்கு இது என்று அவன் குரல் தணிந்து கேட்டான் அவள் சீண்டப்பட்டு விட்டால் அவளிடம் பேசவே அவனால் இயலாது நான் இப்போ போர்டில் இருக்கேன் நிறைய மீட்டிங் போக வேண்டியிருக்கு அங்க எல்லாருமே மும்பை வாலாக்கள் பார்சிகள் மார்வாடிகள் வெள்ளக்காரிகள் போன மாசம் மால்னி தாருவாலா என்கிட்ட லைக் யோ நோஸ் டிபிக்கல் டிராவிடன் நோஸ் அப்படிங்கிறா பக்கத்தில் நின்னுட்டு அருணா கேத்தான் சோ நோபடி கேன் கிவ் ஹர் அ நோஸ் கட் கட்னு சொல்றா சிக் அவள் மூக்கை வெட்டி ஒட்டி கூர்மையாக்கிக் கொண்டு வந்தாள் மூக்குத் துளைகள் செங்குத்தான கோடுகள் போல அமைந்திருந்தன அவள் முகமே ஒடுங்கிவிட்டது போலிருந்தது உன்கிட்ட இருந்த அந்த குழந்தத்தனம் போயிட்டது என்றான் அதை ஒழிச்சு கட்டணும்னு தான் செஞ்சுக்கிட்டேன் அதுல நீ படிச்ச காலேஜ் உன்னோட திருச்சி ஊரு எல்லாமே இருந்தது ஃபக் ஆஃப் என்றாள் அவள் சொன்னது போல ஒரு மாதத்தில் அந்த முகம் பழகிவிட்டது பழைய முகம் நினைவிலிருந்து மறைந்தும் விட்டது ஆனால் சாம் ஒன்றை கவனித்தான் அவன் மனதில் அவள் புதிய உறுத்தியாக ஆகிவிட்டிருந்தாள் அவளையும் முன்பிருந்தவளையும் ஒருவர் என்றே எண்ண முடியவில்லை ஒரு அறுவை சிகிச்சை வழியாக இவளை அவளிடமிருந்து வெட்டி எடுத்து தனியாக நிறுத்தியது போல அது உடலுறவுகளின் போது இன்னும் கூர்மையாக தெரிந்தது முற்றிலும் புதிய ஒரு பெண்ணுடன் இருக்கும் ஒவ்வாமை முதலில் இருந்தது பின்னர் அதற்கு பழகிக் கொண்டான் புதிய ஒரு பெண்ணை கொள்வது போல ஒரே ஒரு முறை அவன் அவள் மூக்கில் கையை வைக்கப் போனான் அவள் சட்டென்று அதை தன் கையால் தடுத்தாள் நோ என்றாள் அவன் பதறி கையை எடுத்துக்கொண்டான் அது ரொம்ப டெலிகெட் குளிக்கிறப்ப கூட ரொம்ப தான் தொடணும் என்றாள் சாரி என்றான் டேக் கேர் அவன் அதன்பின் அவள் மூக்கை தொடமுயன்றதே இல்லை அவள் உடலில் அவன் தொடாத ஓர் உறுப்பு ஒரு முறை அதை எண்ணி புன்னகைத்துக் கொண்டான் அந்த உறுப்புதான் ஒவ்வொரு முறையும் முன்னால் வருகிறது சிரிக்கிறது கோபித்துக் கொள்கிறது அவளுடைய முகமும் அடையாளமுமாகித் தெரிகிறது கதவை திறந்து அவள் வெளியே வந்தாள் ஒரு மென்மையான டவலால் முகத்தை ஒற்றி ஒற்றி துடைத்தாள் காண்டாக்ட் லென்ஸ்களை கழற்றி டம்ளரில் போட்டாள் திரும்பிய போது அவள் சற்று மென்மையாக மாறிவிட்டது போல் இருந்தது சற்றே நீளம் தெரியும் காண்டாக்ட் லென்ஸ்களில் அவளிடம் குடியேறுவது வேறொருத்தி ஒரு காப்பீட்டு நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருத்தி என்ன காஸ்மெட்டிக் சர்ஜரி என்றான் சொல்லலையா என்றாள் தலைமயிரை சீவியபடி சிங்கப்பூர்ல ஒரே வாரத்துல பண்ணிடலாம் இப்ப தொடர்ச்சியா பூஜா ஹாலிடேஸ் வருது எப்படியும் நாலு நாள் லீவு ஒரு மூணு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அதோட மூணு நாளைக்கு பிறகு மெயில் பார்க்கறது என்றான் உண்மையாகவே புரியவில்லை இப்போ நாற்பது ஆயிடுச்சு நாப்பதுல பெண்களுக்கெல்லாம் செஸ்ட் சுருங்கி சின்னதாயிடுது தொங்கியும் போயிடுது அதுவும் நாளா ராஜ் பிறந்ததுமே சர்ஜரி பண்ணிட்டேன் சோ அது ஒரு ப்ராப்ளமா இருந்தது தீபா கண்ணா தான் சொன்னா இப்பலாம் இது ரொம்ப காமன் அப்படின்னு அவ நாலு வருஷம் முன்னாடியே லண்டன் போய் சர்ஜரி பண்ணிக்கிட்டாளாம் அவனுக்கு ஒன்றுமே சொல்ல தோன்றவில்லை அவளை பார்த்துக் கொண்டிருந்தான் பிரெஸ்ட் ஆக்மெண்டேஷன் சர்ஜரின்னு பேரு பாஸ்னு சாதாரணமா சொல்றாங்க ஹை லெவல் லேடிஸ்ல பாதி பேர் இத பண்ணிக்கிட்டவங்க தான் என்றாள் எனக்கு இப்ப சுகர் பிரஷர் ஹார்ட் ப்ராப்ளம் ஒண்ணுமே கிடையாது முன்னாடி பண்ண காஸ்மெட்டிக் சர்ஜரியிலையும் எந்த அலர்ஜியும் இல்லை அப்ப சாதாரணமா பண்ணிக்கலாம் அவன் பேசுவதற்காக தொண்டையை கனைத்து மீட்ட வேண்டியிருந்தது லிலி இப்போ இது எதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு என்றான் என்ன பண்றது பேட் வச்சுக்கிறதா அது பார்த்தாலே தெரியும் அதுல மூவ்மெண்ட்டே இருக்காது அதோட க்ளோஸ்டு டாப்ஸ் தான் போட முடியும் கேஷுவல் பார்ட்டிகளில் அப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறது இப்போ ஃபேஷன் இல்லை எனக்கு இப்போ பிசினஸ்ல முக்காவாசி கேஷுவல் பார்ட்டிகளில் தான் நடந்துட்டு இருக்கு அதாவது ட்ரெஸ்ஸுக்கு மேலே பிரெஸ்டோட விளிம்பு தெரியணும் அதை துள்ளிட்டு இருக்கணும் அவன் குரலில் இருந்த எரிச்சல் அவளை சீண்டியது ஆமா அதான் ஃபேஷன் அதான் ஒரு சிஇஓக்கு தேவையான ஸ்டைல் சாம் தலையை அசைத்தான் என்ன தலையாற்ற பிடிக்கலையா பிடிக்கலனா நீ என்ன பண்ண போற நீ என்ன கன்சிடர் பண்ண போறியா என்ன சென்சிளா ஏதாவது சொன்னா கன்சிடர் பண்ணலாம் நீ சொல்றதெல்லாம் நூற்றாண்டு பாட்டி கதை அதை நம்பிட்டு இருந்தா நான் அந்த இன்சூரன்ஸ் மேனேஜரா இந்நேரம் நாளை எண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன் சாம் பெருமூச்சுடன் மடிக்கணினியை மீண்டும் எடுத்தான் அவள் எரிச்சலுடன் குரலை உயர்த்தினாள் லுக் இந்த அலட்சிய நடிப்பு இருக்கே அதான் என்ன இரிட்டேட் பண்ணுது நீ பண்ற புரோக்கர் பிசினஸுக்கு உன்னோட தொப்பையும் தாடையும் ஓகே யாரும் உன்ன பார்க்க போறது இல்ல நான் அப்படி இல்ல நான் சிஇஓ மாசம் முப்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ட்ரெய்னர் வெச்சு உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிடறேன் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து டயட்டீஷனையும் வெச்சுக்கிடறேன் பியூட்டிஷனையும் ஆமா பியூட்டிஷனையும் ஏன்னா என்னோட லுக் அப்படி இருக்கணும் மாடர்னா கான்ஃபிடன்டா ஸ்ட்ராங்கா தொள தொளன்னு இருந்தா கிழவின்னு ஒரே வார்த்தையில கடந்து போயிடுவாங்க இது வேற உலகம் வைல்டு காம்படிஷனோட உலகம் ஒருத்தர் ஒருத்தர் வேட்டையாடி கொன்னு திங்கிறது தான் இங்க திறமையே ஐ நோ என்றான் நோ யூ டோன்ட் நோ என்று லிலி மூச்சிரைக்க கூவியபடி எழுந்தாள் என்னதா இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் பொண்ணுங்கிற இலக்காரம் மாறவே போறதில்ல பொண்ணு அதிகாரத்துல மேல போனா அதுல எரிச்சல் சொந்த மனைவியா இருந்தாலும் எரிச்சல் மாறாது சிக் சி நான் இப்ப என்ன சொன்னேன் ஒண்ணுமே சொல்லல முன்னாடி மூக்கு சர்ஜரி என்ன குதி குதிச்ச அப்ப இருந்த மனநிலை வேற அப்பவும் இப்பவும் அதே தான் ஒரு பொண்ணு திறமையால ஜெயிக்க நம்பிக்கையே இல்ல அவன் எரிச்சலடைந்தான் அடைந்தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு ஏதாவது விமர்சனம் வந்தா உடனே பொம்பளை புரட்சின்னு ஆரம்பிச்சிடுறது இப்ப நீ மார்புக்குள்ள சிலிக்கன் ஜெல்லிய வச்சு அடைச்சு தூக்கி காட்டுறது எந்த திறமைக்காக நீ என்ன கேபரை வாட போற அவள் முகம் சிவந்து சிறுத்தது கண்களில் தெரிந்த வெறுப்பு அவனுக்கு கூர்மையான கத்தியால் உரசுவது போல ஒவ்வாமையையும் தினவையும் உருவாக்கியது இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாச மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை யோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு இது தீபிகா அருணுடன் ஓசை